இது போடக்கூடாது தெரியாதா உனக்கு?
இங்க பாருங்க, இந்த பழம், இந்த ஜூஸ் தானே அது?
எல்லாமே அதில் தான்மா போட்டு வச்சுக்கிறாரு.
இல்ல இல்ல நான் குப்பையில போட தான் இது பண்ணியிருக்கேன்.
நீங்கள் தான் ஓனரா?
நான் ஓனர் கிடையாது, வேலை செய்யறோம் நாங்க.
இல்லை ஓனர் எங்க? இல்லை ஒரு நிமிஷம் நவுருண்ணா, நான் உன்னை எதுவுமே பண்ணல, டிஸ்டர்ப் பண்ணல.
அண்ணா
ஒரே நிமிஷம் நவுரு, ஒரு நிமிஷம் நவுரு.
நான் சொல்றது கேளுங்கண்ணா, நான் சாப்பிட போயிருந்தேன்.
நீங்கள் எங்கன்னா போன அதை பற்றி
நீங்க எனக்கு தான் வேலை போகணும், நான் சொல்றது கேளுங்க, நான் வேலை செய்யறேன்.
ஓனர் யாவது வர சொல்லு. இதில் போட்டிருந்தா எப்படி இது
அது அண்ணா இது எடுத்து போடுறதுக்கு தானே எடுத்து வச்சுக்கிறேன். ஆனா இதெல்லாம் குப்பையில போடுறதுக்கு தானே இது.
குப்பையில் போடுறத குப்பையில் போடணும். இது என்னது இது அடியில் எவ்வளோ பழம்?
அண்ணா அண்ணா இதை பாருங்க, இப்போதான் ஓனருக்கு போட்டோ எடுத்து அமுச்சிட்டு கூட குப்பையில போடுறதுக்கு தான் வச்சுக்கிறேன்.
அந்த பழம் என்னது? அந்த ட்ரே வெளியேடு, அந்த ட்ரே வெளியேட.
இப்ப இந்தாப்பா உன் ஜூஸ் வேணா.
காலையில இப்ப எடுத்து போட போறேன் குப்பையில தான்
இல்லை
ஆவடி மாநகராட்சியில் சுகாதார அச்சுறுத்தல். திருமுல்லைவாயில் சிஎச்டி சாலையில் செயல்பட்டு வரும் பிரபல ஜூஸ் கடையில் வாடிக்கையாளர் அதிர்ச்சி.
ஜூஸ் குடிச்சிக்கலாம். எப்படிம்மா இருந்தது பழம்லாம்?
எனக்கே உடம்பு சரியில்லைப்பா, நாக்கு எனக்கு ஒண்ணுமே தெரியல.
ஆ ஆ ஆ பழம் எப்படி இருந்ததுமா?
உள்ள ஃபுல்லா அழுகி போய் தான் இருக்கு.
ஆ எப்படிப்பா இருந்தது பழம்லாம் உள்ள கடையில்?
ஜூஸ் தயாரிக்க மாதுளை பழத்தை எடுத்தபோது எலி கடித்த பழங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. பல பழங்கள் அழுகிய நிலையில் இருந்தது. அதையே வாடிக்கையாளர்களுக்கு ஜூஸாக விற்பனை செய்யப்பட்டது. வாடிக்கையாளர் இந்த சம்பவத்தை சொல்லி செல்போனில் பதிவு செய்துள்ளார். பொதுமக்கள் உணவு பாதுகாப்புத்துறை ஆவடி மாநகராட்சிக்கு கோரிக்கை. இந்த பிரபல ஜூஸ் கடை மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனைத்து ஜூஸ் கடைகள் மற்றும் சிற்றுண்டி உணவகங்கள் உரிய பயிற்சி மற்றும் உணவு பாதுகாப்பு அங்கீகாரம் பெற்றிருப்பதை உறுதி செய்ய வேண்டும். உங்கள் உணவு பாதுகாப்பு முக்கியம், விழிப்புணர்வு அவசியம்.
கிளம்பலாமா?
சொல்லியிருக்காங்கல்ல.
ஒரு ஜூஸ் மட்டும் போட்டுவாங்க.
காசுலாம் கொடுக்காதப்பா நீ பூப்பா.
அண்ணா இங்க பாருங்கண்ணா, கொஞ்சம் அவங்க குப்பையில போடுறதுக்கு தான் எடுத்து வச்சிருக்கிறேன். அவங்க நல்லா இல்லை அப்ப ஏன்டா போறேன் இந்த மாதிரி ஜூஸ் வந்து கம்ப்ளைண்ட் ஆகிடும் எங்களுக்கு தெரியும். நான் அந்த மாதிரிலாம் நல்லா இல்லை படுது போட்டா. ஏன்னா
அதுனா அண்ணாச்சி பழம் மேலே அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறீங்க. என்ன பையா இந்த மாதிரி பண்ற? ஓட்டை ஓட்டையா இருக்குது அந்த பழம் ஃபுல்லா.
ஏய் தம்பி, எடுத்து குப்பையில காலைல இதுதான் வந்தா குப்பையில எடுத்து போடுன்னு சொல்றது.
எந்த பழமும் சரியில்லை, எல்லாம் ஓட்டை. இதை பேரு கை காட்டு, ஓட்டை ஓட்டையா பழத்தை வச்சுன்னு ஜூஸா போட்டுனுக்குறீங்க.
பாருங்கண்ணா, இப்பதான் ஓனர் கூட போட்டு அனுப்பிச்சிட்டு குப்பையில அதுதான் சொல்லுவாங்களே காலைல வந்து நாங்க அந்த மாதிரி போறதுக்குலாம் வச்சுக்கல, குப்பையில போறதான் வச்சுக்கணும்.
ஆனா நீ யாருங்கன்னா போ போன ஓனரு கூட போன இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையா நவுரு ஃபுல்லா ஓட்டை ஓட்டையா இருக்குது பழம்லாம். எலி கச்சிட்டு அழுகி போன பழத்துலயா ஜூஸ் போடுவாங்க.
ஏய் அதை எடுத்து போடுறேன்.
கீழே போயிருது பேர். இதெல்லாம் என்ன? இதெல்லாம் குப்பையில எடுத்துன்னு போய் போட வேண்டியது தானே.
குப்பையில போடுறதுக்கு தானே அது நான் கணக்கு கொடுக்கணும், அதுக்கு தான் போடுறதுக்கு தான் வச்சுக்கிறேண்ணே.
இதுல தான் அவர் இப்ப ஜூஸே போட்டாரு. அவங்க குடிச்சிருக்காங்க. எதனா ஒண்ணு ஆயிடுச்சுன்னா யாரு பதில் சொல்லுவா? நீங்க பாத்துப்பீங்க? ஆ, ஒரு ஜூஸ் கடை வச்சு நடத்துறது உள்ள ஓட்டை எதுவுமே. எதனா ஒரு பழம் காட்டு, நல்லா இருக்கிற பழத்தை காட்டு பார்க்கலாம். இல்ல எதனா ஒரு நல்லா இருக்கிற பழத்தை காட்டு பார்க்கலாம். கையை கால் எடு. என்ன இதுண்ணா இதெல்லாம்? மாட்டுக்கு போடுற பழம்ண்ணா இதெல்லாம். நீயே பாருண்ணா, மாட்டுக்கு போடுற பழம்ண்ணா.
எடுத்து போட்டுருவேண்ணே.
நவுறேன்.
அண்ணா இங்க பாருங்கண்ணே, நான் இது உண்மையாக எடுத்து போட போறேண்ணே.
எத்து போறதுக்கு இங்க வச்சிருந்தா
நல்லா இல்லை பார்த்து போட்டுருவேண்ணே. இப்போ தானே கடை திறந்து நான் வந்து இப்போ தானே வந்தேன். எனக்கு தெரியாத ஆளுண்ணே.
இதுல குடிச்சா ஜூஸ் போடுறாங்க.
இதுல பாருங்களேம்மா, எல்லாமே கேட்டா எத்து போறதுக்கு வச்சிருந்தாங்களா? இதுல இருந்தா எத்து போடுறதுக்கு இந்த பழத்துல எத்து நீ எங்க போனா இப்படி வச்சு இந்த எத்து எங்க போட போற? அவன் இதுல இருந்தா எத்து போறான். நான் கேட்டேன், நான் என்ன சொன்னா ரெண்டு பழம் ஓட்டையாகுது தூக்கி போடுறான். நீ போட்டியா இல்லையா? உண்மையை சொல்லு பையா. இல்ல பையா, நான் கேட்டதுக்கு இதுல இருந்து நீ எத்து போட்டியா இல்லையா? இப்போ உண்மையை சொல்லு, நான் உன்கிட்ட எதுவுமே கேட்கல. ஆமாவா இல்லையா? ஆ பாத்தியா, அவனே உண்மையை ஒத்துக்கிறான்.
அவன் என்ன சொல்றான்னு தமிழே அவனுக்கு சுத்தமாக தெரியாது. நான் சொல்றது கேளுங்கண்ணே.
தமிழ் தெரியாதவன நீ போட்டு வச்சுட்டு நீ இந்த மாதிரி பண்ணா நியாயமா சொல்லு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.